வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோடு ஒரு பயணம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சேரன்மகாதேவியில் இருக்கிற appanvenkatachalapathi திருக்கோயில். சேரன்மகாதேவினாலே இந்த ஆத்தங்கரையும் அழகிய வயல்வெளியும் இருபுறங்களும் மரங்கள் ஓங்கி வளர்ந்த மரங்களும் தான் ஞாபகம் வரும். அந்த வயல்காட்டுக்கு நடுவில் இந்த appanvenkatachalapathi திருக்கோயில் இருக்குது. சேரன்மகாதேவியில் பல திருக்கோயில்கள், பழங்காலத்து கோயில் நிறையவே இருக்குது. பக்தவச்சல பெருமாள் கோயில், ராமசாமி கோயில், இந்த ரெண்டு கோயிலுக்கும் நடுவில் நடுவுலப்பர் கோயில்ன்ட்டு பெருமாள் கோயில் நிறைய இருக்குது. அது போக சிவன் கோயில். வயல்வெளி நடுவில் இருக்கிற இந்த கோயில் சேரன்மகாதேவிக்கு ஒரு லேண்ட்மார்க்னே சொல்லலாம். பத்து வருஷம் முன்னாடி இந்த கோயில் இப்படி கிடையாது, ரொம்பவே பாழடைஞ்சி சிதமடைஞ்சு கிடந்தது. அதுக்கப்புறம் தான் புனரமைச்சாங்க இந்த கோயிலை. கோயில் முகப்பிலேயே பெரிய கல் மண்டபம் ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் அறுநூறு ஆண்டு பழமையான கல்வெட்டுகள் நிறையவே இருக்குது. ராஜராஜ சோழன்லேருந்து குலோத்துங்க சோழன் முதலானவங்க இந்த கோயில்களுக்கு திருப்பணி செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பாண்டிய மன்னர்களில் சடையவர்மன் குலசேகர பாண்டியன், சடையவர்மன் சுந்தர பாண்டியன் ஆகியோரும் இந்த சேரன்மகாதேவிக்கு நிறையவே தொடர்புடையவராக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த திருமலை நாயக்க மன்னர், முத்துகிருஷ்ண வீரப்ப நாயக்கர் மன்னர் போன்றவர்களும் நிறையவே திருப்பணி செஞ்சுருக்காங்க இந்த சேரன்மகாதேவியில் இருக்கிற கோயில்கள் எல்லாத்துக்கும். கிபி ஆயிரத்தி இரநூத்தி பதினாறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வரை வாழ்ந்த மாறவர்ம சந்திர பாண்டியன்கிற பாண்டிய மன்னன் முடிவிளங்கும் பெருமாள்ங்கிற பேரோட பெரிய பெருமாள் பக்தராக வாழ்ந்தார். அவர் காலத்தில் இங்கே ஒரு மடம் நிறுவினாங்க. அந்த மடத்துக்கு தேவையான பாடசாலையை கட்டமைச்சாங்க. நிறைய நிலப்பலங்களையும் அந்த ராஜா கொடுத்தாரு. அதை வச்சு நிர்வாகம் பண்ணாங்க. சரஸ்வதி பண்டாரம்ன்ட்டு ஒரு பாடசாலையும் இங்கே இருந்துச்சு. அதாவது சரஸ்வதிங்கிறது படிப்பு, பாடசாலைங்கிறது பண்டாரம்ன்ட்டு வச்சு ஒரு ஒரு பாடசாலையும் ஒரு பெரிய நூலகமும் இங்கே இருந்துச்சு. அதுதான் தென் தமிழகத்திலே பெரிய நூலகமாக அந்த காலத்தில் விளங்கிட்டுன்ட்டு ஒரு கல்வெட்டுலையும் இருக்குது இங்கே உள்ள கல்வெட்டில். ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம் மாதிரி இந்த கோயில் முதல் ஜீயர்கள் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. இப்போ இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் கீழே இந்த கோயில் இருக்குது. நான் போன நாள் பதினாலாவது வருஷாபிஷேகம் நடக்கு நடந்துட்டு இருந்தது. அதுக்காக ஏற்பாடுகள்லாம் காலங்காத்தாலே நடந்துட்டு இருந்தது.
பெரிய மண்டபத்தை தாண்டி ராஜகோபுரம் வழியாக உள்ளே போனோன்னா உள்ளேயும் அதே மாதிரி ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. இடது பக்கம் கன்னடியன் சத்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த சத்திரத்தை பற்றி சொல்லணும்னா கன்னடியன் கால்வாய் கெ கெட்டின அந்த கன்னட இளைஞர் வச்ச சத்திரம் தான் இந்த சத்திரம். இந்த சத்திரத்தை பராமரிக்கிறதுக்காக சுற்று வட்டாரத்தில் ஒரு முப்பது ஏக்கர் நிலப்புலங்கையும் இந்த கோயிலுக்கு எழுதி வச்சுருக்காரு. அதை வச்சு இந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கும் வறுமையில் இருந்த அந்தணர்களுக்கும் தினமும் அன்னதானம் நடந்துட்டு இருந்தது அந்த காலத்தில். அந்த கன்னடியன் கால்வாயோட வரலாறை போன வீடியோவில் போட்டிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன் பாருங்கள். அதை தாண்டி கோயிலுக்குள்ளே போனால் இப்படி தான் இருக்கும். கோயிலை சுற்றி வரும்போது பெருமாளோட அவதாரங்களை வரைஞ்சி வச்சுருக்காங்க. கோயிலோட உட்பிரகார தூண்களில் விளக்கு வச்சுட்டு பெண்கள் இருக்க மாதிரி சிலைகளும் நிறைய சிற்பங்களும் சிற்ப வேலைப்பாடுகளோடு இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் வெள்ளை அடித்து வச்சுருக்காங்க. இந்த சிற்பங்கள்லாம் திருமலை நாயக்கர் காலத்து சிற்பங்களாக இருக்கும். அதை தாண்டி சைடில் வரும்போது ஆழ்வார்கள் சன்னதி இருக்குது. அதை தாண்டி வரும்போது ஆஞ்சநேயரை பார்க்கலாம். கருடர் நேர் எதிர இருக்கார், பெருமாளுக்கு நேர் எதிர. பெருமாள் இந்த சன்னதியில் நாலடி உயரத்தில் தனித்து நிற்காரு. அவருக்கு முன்னாடி உற்சவராக ஸ்ரீதேவி பூதேவியோட பெருமாள் இருக்காரு. கோயில் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும்போது நாகர் சன்னதி இருக்குது, அதில் கிருஷ்ணரும் இருக்கார். இந்த கோயிலில் மேலே போய் நம்ம கோபுரத்தையும் கும்பிடலாம். கோயிலோட சொர்க்கவாசல் இது. கோயிலை சுற்றி நிறைய மரங்கள் இருந்துச்சு. காட்டு நெல்லி மரங்கள், மாமரங்கள் நிறையா வளர்த்து வச்சுருக்காங்க.
கோயில் ஹைட்டு ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும் நம்ம சுற்றி வரும்போது. அந்த அளவுக்கு ஹைட்டு ஏற்றிருக்காங்க. இது கோயில் வந்து கொஞ்சம் உள்ளே தாழ்ந்து இருக்க மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்தில் இந்த கோயிலை சுற்றி தேர்லாம் வலம் வந்திருக்கு. நிறைய குடியிருப்புகளும் இருந்திருக்கு. அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. பொழிக்கரை மாயாண்டி கோயில் வரலாற்றுலையும் இந்த வெங்கடாஜலபதி கோயில் ஒரு அங்கம் வகிச்சிருக்கும். அது மாயாண்டி கோயில் வரலாறுல கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கேன், பாருங்கள். இந்த appanvenkatachalapathi திருக்கோயிலுக்கு திருவிதாங்கூர் மகாராஜா அந்த காலத்தில் மாதம் மாதம் மிளகு காணிக்கையை செலுத்திட்டு இருந்திருக்காரு. கோயிலுக்கு இடது பக்க மூலையில் கருடர் மேலே சுவரில் இருக்கார். கோயிலுக்குள்ளே ஒரு தீர்த்த கிணறு இருக்குது. கோயிலுக்கு வெளியே பெரிய கொடிமரம், அந்த கொடிமரத்துக்கு நேர கீழே கருடர் இருக்கார். கோயிலேருந்து உள்ளே போகும்போதே ராஜகோபுரத்துக்கு கீழே விநாயகரும் இருக்கார். அவர் தரிசித்து தான் உள்ளே போகணும். தாமிரபரணி நதிக்கரையில் அமைஞ்சிருக்க இந்த கோயில் ரொம்பவே அமைதியாக இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.